Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நுண்ணிதி கடன் வலையில் சிக்கி 200 பெண்கள் மரணம். தூய்மையான இலங்கை தொடர்பில் இருநாள் விவாதம். நாட்டில் உள்ள பெற்றோருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். நாடாளுமன்றில் வெடித்த சர்ச்சை, துன்புறுத்தலுக்கு உள்ளாகும் பெண்கள். யாழ்ப்பாணம் ஏனையின் பிரதான வீதியில் விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு. தமிழர் பகுதியில் பெண்ணை தாக்கிய காவல்துறையினர், ஸ்ரீநேசன் எம்பி சீற்றம். வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு 50,000 நிதியுதவி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் கடந்த சில வருடங்களில் நுண்ணிதி கடன் வலையில் சிக்கிய சுமார் 200 பெண்கள் தங்களது உயிர்களை மாய்த்து கொண்டுள்ளதாக தேசிய மகளிர் ஒன்றியத்தின் தலைவி ஹாசினி சில்வா தெரிவித்துள்ளார். இந்நாட்டில் 28 லட்சம் பேர் நுண்ணிதி கடன் பெறுகின்றனர். அதில் 24 லட்சம் பேர் பெண்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையில் உள்ள நுண்ணிதி நிறுவனங்கள் 38 தொடக்கம் 40% வரை அதிக வட்டிக்கு கடன் வசதிகளை வழங்குவதாகவும், கடனை செலுத்த முடியாத சில பெண்களும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் சில பிரதிநிதிகளினால் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாவதாகவும் ஹாசினி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த நிலைமையினால் குடும்பங்களுக்கிடையில் முரண்பாடுகள் வளர்ந்து பிள்ளைகள் ஆதரவற்றவர்களாக மாறியுள்ளதாகவும், சில பெண்கள் வேலை செய்ய வீட்டையும் நாட்டையும் விட்டு வெளியேற தூண்டப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சிறுநிதி கடன் பிரச்சினையால் கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் கடுமையான பொருளாதார அழுத்தத்தில் உள்ளனர். அவர்களில் பலர் வருமானம் ஈட்டும் வாய்ப்புகள் இல்லாமல் பதிவு செய்யப்பட்ட வங்கிகளில் கடன் பெற முடியாமல் நுண்கடன் நிறுவனங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிறுவனங்கள் வாரத்திற்கு 20% முதல் 30% வரை அதிக வட்டி வீதங்களுடன் வசூலிக்கின்றன. இதனால் பெண்கள் கடனில் தள்ளப்படுகிறார்கள். நுண்கடன் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்தும் சட்ட மூலத்தை அரசாங்கம் கொண்டு வந்துள்ள போதிலும் அது இன்னும் சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை ஜனாதிபதி அனுரகுமாரவின் தூய்மையான இலங்கை வேலை திட்டம் தொடர்பில் 2 நாட்கள் நாடாளுமன்ற விவாதம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜனவரி 21 மற்றும் 22 ஆகிய திகதிகளில் மேற்படி விவாதம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் இந்த விவாதம் நடத்தப்படவுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள குழந்தைகள் தொடர்பில் பெற்றோருக்கு சுகாதாரத்துறை அதிகாரிகளினால் முக்கிய அறிவுறுத்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையிலே இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஆஸ்துமா மற்றும் காச நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுவாச நோய் நிபுணர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் குழந்தைகளின் ஆரோக்கியம் தொடர்பில் பெற்றோர் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த சில வாரங்களாக நாடாளுமன்றத்தில் பணிபுரியும் சில பெண் ஊழியர்கள் பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள் தொடர்பில் செய்திகள் வெளியாகி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மூத்த அதிகாரிகள் தங்களுக்கு கீழ் பணிபுரியும் பெண் ஊழியர்களை தொடர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துகின்றனர். எனக்கு கிடைத்த தகவலின்படி சில சந்தேக நபர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் சிலருக்கு கட்டாய ஓய்வு அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் தகவல் அமைப்புகள் மற்றும் மேலாண்மை துறையின் மூத்த அதிகாரிகள் அங்குள்ள பெண் ஊழியர்களுக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுப்பதாக செய்திகள் வந்துள்ளன. இந்த விவகாரம் குறித்து சபாநாயகர் உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன். இந்த நாடாளுமன்றத்தில் பெண் ஊழியர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானால் அது நம் அனைவரையும் பாதிக்கும். இந்த விவகாரத்தை உடனடியாக விசாரிக்கவும் என்று குறிப்பிட்டுள்ளார். கொழும்பிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பஸ் ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதியதில் மோட்டார் சைக்கிள் செலுத்தியவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக மதவாச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து யாழ்ப்பாணம் ஏனையின் பிரதான வீதியில் மதவாச்சி வகமல் கொல்லேவ பகுதியில் இன்று புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. கமல் கொல்லேவ ரம்பாவ பகுதியை வசிப்பிடமாக கொண்ட 56 வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் ரம்பேவ வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் பஸ் சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மதவாச்சி போலீஸ் நிலைய போக்குவரத்து போலீஸ் பிரிவின் பொறுப்பதிகாரி உப போலீஸ் பரிசோதகர் நிசங்க தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பெரிய நீலாவணை காவல் நிலையத்தில் முறைப்பாடு வழங்குவதற்காக சென்ற பெண்ணை மோசமாக தாக்கிய காவல்துறை உத்தியோகத்தருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் வலியுறுத்தியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் காணப்படுகின்ற பெரிய நீலாவணை காவல் நிலையத்தில் முறைப்பாடு வழங்குவதற்கு சென்ற பெண் அறைக்குள் பூட்டப்பட்டு மோசமாக தாக்கப்பட்டுள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி பேசுகின்றோம், ஆனால் எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கின்ற தேசமாக நாம் எமது நாட்டை பார்க்கின்றோம். ஆனால் தெருவில் செல்லும் போது குறித்த பெண்ணை கேலி செய்து துன்புறுத்தியமைக்காக காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய சென்ற போது அந்த பெண் படு மோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அதனால் அவர் இப்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். குறித்த காவல்துறை உத்தியோகத்தருக்கு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி செயற்பாட்டின் மூலம் நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு பாதிக்கப்படாது என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க உத்தரவளித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி அலைவரிசையில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதிகள் நடைமுறை கணக்கு மீதியில் மிக சொற்பளவு பற்றாக்குறையை தோற்றுவித்தாலும் கடந்த காலங்களைப் போன்று மிகையான பற்றாக்குறையை தோற்றுவிக்காது. கடன் மறுசீரமைப்பு செயல்முறை முழுமையாக பூர்த்தி அடைந்ததன் பின்னர் வாகன இறக்குமதிகள் 1.5 பில்லியன் டாலர் வரை உயர்வடைந்தாலும் அரசாங்கத்தினால் கையிருப்பை பேணவும் அவசியமான மீள் செலுத்துகைகளை மேற்கொள்வதற்கும் அரச வருமானத்தை அதிகரித்து செல்வதற்கு முடியும். பணச்சுருக்கம் மற்றும் உயர் பெறுமதி சேர் வரி என்பவற்றின் விளைவாக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் புதிய பெறுமதி உயர்வடையக்கூடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி ஊடாக குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படவுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியாகும் போலியான குறுஞ்செய்திகள் தொடர்பில் இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி சமூக வலைதளங்கள் மூலம் அனுப்பப்படும் போலியான குறுஞ்செய்திகளுக்கு உங்களின் தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு ஜனாதிபதி ஊடாக 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படவுள்ளதாக போலியான குறுஞ்செய்திகள் வெளியிடப்படுவது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் இவ்வாறான போலி செய்திகளை நம்ப வேண்டாம் என இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.